டீச்சர் கொஞ்சம் இங்க வாங்கலாம். ஆ என்னம்மா? ஆ டீச்சர், நம்ம எவ்வளவு நேரம் திற்பரப்புல குளிப்போம்? நிறைய நேரம் குளிப்போமா? அரை மணி நேரம் குளிப்போம். அதுக்கப்புறம் அங்க சுத்தி இருக்க கடைக்கு நம்ம ஷாப்பிங் போயிட்டு வருவோனே. ஏழு மணிக்கு வீட்டுக்கு போகணும்ல? ஆ சரி டீச்சர். கவிதா, எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. ஆமா எனக்கும் தான் மௌலி. நான் திற்பரப்ப இப்போ தான் பாக்கேன் தெரியுமா? நான் குற்றாலத்துக்கு மட்டும் தான் போயிருக்கேன். ஐயே அப்படியா? ஆ சரி கவிதா, அங்க திற்பரப்புல தண்ணி ஜாடம் பாத்தியா? அதுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு ஊரே இருக்கும் தெரியுமா? அங்க இருந்தா நம்ம குளிக்கலாம். நம்ம அங்கெல்லாம் போவோம். ஆ சரி மௌலி, உன்கிட்ட போட்டோலாம் இருக்கா? ஆமா இருக்கு. எங்க அப்பா தான் Facebookல எல்லாம் போட்டு விட்டுருக்காவ. நீ உன் போனை காமி, நான் காமிக்கேன். என்ன? ஆ நீ முதல்ல அதுல ராஜ்குமார்னு அடி. ம் அத பத்தி எங்க அப்பா மூஞ்சி தெரியுதா? ஆ அத கிளிக் கொடு. ஆ நீங்க அப்பாக்கு ஃப்ரெண்ட் இல்லையா? இல்ல என்ன பாரு, மேல பாத்தியா? அல்ல அந்த இடத்துல தான் நாங்க எடுத்தோம். எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா? ஆமா ரொம்ப அழகா இருக்கு. கனி கொஞ்சம் இங்க வா. இடி, நம்ம ஒருத்தரோட பேரை சொல்லி கலாச்சி ஓ போடுவோமா? ஆ சரி வாசுகி, முத நம்ம மௌலிட்ட இருந்து ஆரம்பிப்போம். மௌலிக்கு ஒரு ஓ போடுங்க. வாசுகிக்கு ஒரு ஓ போடுங்க. ஓ ஓ ஓ. நம்ம டீச்சருக்கு ஒரு ஓ போடுங்க. ஓ ஓ ஓ. எடி மௌலி சும்மா இருமா. கவினுக்கு ஒரு ஓ போடுங்க. ஓ ஓ ஓ. மௌலி, நான் சும்மா என் பாட்டுக்கு தானே இருக்கேன். இப்ப எதுக்கு தேவையில்லாம என்ன உள்ள இழுக்கா? ஆ இரு, நான் இப்ப கீழே இறங்கி வாரேன். ஐயோ ஐயோ, ரெண்டு பேரும் சண்டை போடாம இருங்க. இல்ல கவின், உன் இடத்துக்கு போய் உட்காரு போ. ஒரே சண்டை போட்டே இருக்கிறியே. டீச்சர், இவ என்ன சொல்லியா தெரியுமா? கவினுக்கு ஓ போடுங்கன்னு கத்தியா. ஆ இது என்ன டீச்சர் சொல்லுங்க. மௌலி, என்ன இப்படி பண்ணக்கூடாது. வாசுகி உன்னையும் சேர்த்துதான். மௌலி, நான் உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன், நீ அமைதியா இரு. கவினுக்கு ஒரு ஓ போடுங்க. ஓ ஓ ஓ. மௌலி, என்னால இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாது. எடி உன்னதான் கீழே இறங்கி போயிருவதுக்கு. டீச்சர் அவளை பாருங்க. மௌலி அமைதியா இரு. ஸ்டூடண்ட்ஸ் எல்லாரும் பாட்டு பாடிட்டு வருமா? நம்ம கிளாஸ்ல எதனால எதனால படிச்சோம்ல, அந்த பாட்டு எல்லாரும் பாடுங்க. எதனாலே எதனாலே விண்மீன் ஒளிர்வது எதனாலே, ரோஜாப்பூ சவப்பது எதனாலே. ஸ்டூடண்ட்ஸ் எல்லாரும் கவனிங்க. திற்பரப்பு வந்துட்டு நம்ம இப்ப குளிக்க போறோம். எல்லாரும் உங்க துணி எடுத்துட்டு வாங்கனே. எல்லாரும் இப்ப ரெண்டு ரெண்டு பேரா கை பிடிச்சு வாங்க. இடி இங்க பாருங்க, செயின் வாட்ச், ஜடமாட்டி, ரிங் எல்லாம் இருக்கு. நம்ம வாங்குவோமா? ஆ சரி மௌலி, நம்ம வாங்குவோம். இடி என் தம்பிக்கு ஏதாவது விளையாட்டு ஜாமான் இருக்கான்னு பாரேன். சசி, அரகரண்டிக்கு கிரிக்கெட் பேட்டும் பாலும் பிடிக்குமா? அது இதுல இருக்கு பாரு. ஆமா, அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப அது வாங்குவோம். என்ன, எங்களுக்கு இந்த பேட்டும் பாலும் தாங்க. மௌலி, நம்ம முதல்ல திருப்பரப்புல குளிச்சிட்டு வருவோம். அதுக்கப்புறம் வந்து ஷாப்பிங் பண்ணலாம். இப்போ எல்லாரும் அங்க வாங்க. ஆ சரி டீச்சர். ஹலோ, என்னம்மா? எடி சசி, எதுக்கு நீ போனை இவ்வளவு நேரம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்தா? நான் உனக்கு காலையில இருந்து அடிச்சிட்டே இருக்கேன். என்னமோ ஏதோ நான் பதறி போயிட்டேன். போட்டோ எடுக்க சார்ஜ் வேணும்ல, அதான் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்தேன். போட்டோ போட்டோ என்னமெல்லாம் இப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடாத. சரி, நீ எப்படிமா இருக்கா சசி? நல்லா இருக்கியா? ஆமாமா, நல்லா இருக்கேன். சரி மக்களே, நீ சாப்பிட்டியா? அம்மா ஏன்ட்ட தாங்க, நான் பேசணும், ஏன்ட்ட தான். ஆமாமா சாப்பிட்டேன். சரி மக்களே, உங்க தம்பி உன்கிட்ட பேசணுமா? நான் வந்துட்டு கொடுக்கேன். சரி சீக்கிரம் கொடுங்க. சசி இருக்கேன் தம்பி, சொல்லு. எனக்கு நீ பெரிய பால் வாங்கிட்டு வருவியா? சரி தம்பி, நான் வாங்கிட்டு வரேனே. நான் இப்போ போனை வைக்கேன். ஆஹா வச்சிடாத, நில்லு. நான் உன்கிட்ட ஒன்னு சொல்லுவேன், நீ கோவப்பட மாட்டால்ல? சரி கோவப்பட மாட்டேன், சொல்லு என்னது? நான் உன் ஜடமாட்டி பாக்ஸ லைட்டா தான் தொட்டேனா, அது கீழே விழுந்து உடைஞ்சிட்டு சசி. எருமை மாடு, அங்கெல்லாம் எதுக்குல கை வைக்கா? ஆ, நீ இப்ப போன அம்மாட்ட கொடு. எம்மா அவ திட்டியா, இப்ப அவ உன்கிட்ட தான் பேசணுமா? சசி சொல்லுமா. எம்மா அவன் அங்கெல்லாம் போய் எதுக்குமா கை வச்சிட்டு இருக்கான்? இப்ப எனக்கு யார் புதுசா வாங்கி தருவா? சரி விடுமா, தம்பி ஏதோ தெரியாம கீழே போட்டு உடைச்சிட்டான். நான் உனக்கு பர புதுசு வாங்கி தரேன். சரிம்மா, நான் அப்போ வைக்கேன். இப்ப நாங்க குளிக்க போகணும். ஆ சரி மக்களே, நான் ஸ்கூலுக்கு ஒரு எட்டு மணி போல வாரேனே. ஆ சரி, நாங்களும் ஊருக்கு ஒரு எட்டரை போல வந்துருவோம். ஆ சரி சசி, அப்ப நான் வைக்கேனே. ஆ டீச்சர், இங்க இவ்ளோ கூட்டமா இருக்கு. டீச்சர் டீச்சர், இங்க இவ்ளோ கூட்டமா இருக்குல்ல, இதுக்கு மேல போனா கூட்டமே இருக்காது டீச்சர், ஃப்ரீயா குளிக்கலாம். நாங்க அங்க போறோம் டீச்சர். அது ரெண்டாவது போகலாம். இப்போ நீங்க முத இங்க போய் குளிங்க. இங்க இருந்து நல்ல மூலிகை தண்ணி எல்லாம் வருது பத்தில, இங்க எல்லாரும் போய் துணி கலத்தி வச்சுட்டு குளிங்கம்மா, போங்க. சரி டீச்சர், அப்ப நாங்க இங்கேயும் குளிப்போம், குளிச்சிட்டு அப்புறம் மேலேயும் போய் குளிப்போம். சசி, கவிதா, ருத்துஃபியா, வாங்க நம்ம குளிக்க போவோம். ஏமா கவின் இங்க உட்கார்ந்திருக்கா? என்னாச்சுமா, குளிக்க போலையா? டீச்சர், துணிய கலத்த துணிய கலத்த வெக்கமா இருக்கு, இங்க யாரும் பார்க்க மாட்டாங்கம்மா. நீ கலத்தி வச்சுட்டு போய் குளி போ. இல்ல டீச்சர், எனக்கு துணிய கலத்த மாச்சலா இருக்கு பாத்துடுங்க. இல்ல கவினு, போய் குளி போமா, வந்த இடத்துல என்ஜாய் பண்ணணும்ல, போ. ஆ போறேன் டீச்சர்.
வாவ், ஜாலியா இருக்கு. எடி கவிதா, இதுல உள்ள ஒவ்வொரு தண்ணியும் இடி மாதிரி மண்டையில விழுது. ஆமா மௌலி.
யார் என் காலை மிதிச்சா? மௌலி நீ தானே?
ஆ, எனக்கு ஒரு வேலை பத்தியா உன் காலை மிதிக்க. தூர பேர் பத்துக்க. எவ்வளவு திமிர் இருந்தா என்னையே அடிப்பா.
எம்மா, நீங்க எந்த ஊர்ல இருந்து வரிய?
நாங்க கன்னியாகுமரியில இருந்து வந்திருக்கோம்.
ஓ அப்படியா? ஆ சரி, சண்டை போடாதுங்கம்மா. என்ன?
சரி தாத்தா, இவ தான் முதல்ல எங்களை அடிச்சா.
சரிம்மா, சண்டை போடாம இருங்க.
எடி மௌலி, கவின் வட்ட தூக்கிட்டு எங்கேயோ ஓடியாம் பாரு. கவின், கவின், ஏல நில்லு, ஓடாத. என்ன மௌலி? ஏல வட்ட தூக்கிட்டு எங்கல போறா? வட்டா? நான் வட்ட தூக்கிட்டு மேல விளையாட போறேனே. ஏல கவின், எங்களுக்கும் ஒண்ணு தாயா. ஆ, அதெல்லாம் முடியாது மௌலி. என்கிட்ட புடுங்க பார்த்தான்னு வச்சுக்க, அவ்வளவுதான், அங்க போயிரு போ. எடி கவிதா, நம்மளும் மேல போவோம் வா. கவின் ரெண்டு வட்டு வச்சிருக்கால, ஒண்ணு தாயா. மௌலி, நான் ஒன்ட்டு என்ன சொன்னேன்ல, வட்டு தரமாட்டேன் தானே சொன்னேன். ஆ, வேற எதுக்கு என்கிட்ட வட்டு கேட்டுட்டு இருக்கா? அங்க போ. ஏல கவின், இப்படி பண்ணாத, நீ தாயா. மௌளே, நீ எப்படி கேட்டாலும் நான் தரமாட்டேன் மௌலி. நீ அங்க போ, நீ முதல்ல அங்க போயேன். ஆ போ, அங்க போடி போ. கவிதா, இவன்ட்ட இப்படி கேட்டா தரமாட்டான், நம்ம கிச்சலம் காமிப்போம் வா. கவின், கிச்சு, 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 கிச்சு. ஆ, எனக்கு கிச்சலமா இருக்கு. ஆ, கிச்சலமா இருக்கு. கவிதா, அந்த வட்டை தூக்கு. ஆ, மௌலி, என் வட்டு. டீச்சர்.
கவின்.
ஆ, வாசுகி, என்ன?
ஏல, நீ அந்த வட்டு வச்சிருக்காள், அது எனக்கு தாயா.
ஆ, வாசுகி, என்ன என்ன வச்சிக்க.
Thanks Kavin.
ஆ, ஆ, இருக்கட்டும் வாசுகி. வாசுகி, நீ அந்த வட்டுல இருக்கும்போது கீழே விழுந்துறாதனே. டீச்சர் இருக்காவல்ல, அவ என்கிட்ட அப்படிதான் சொல்லி விட்டாவ வாசுகி.
ஆ சரி கவின்.
ஆ, வாசுகி, நான் இதுல படுத்திருக்கேன், நீ என் மேல வட்டோட விழுந்துறாத. இது எந்த ஒரு பிள்ளை இப்படி வட்ட வச்சுட்டு மண்டையில இடிச்சிட்டு நிக்கா?
கவின், மண்டை எடு.
ஐயோ வாசுகி, விழுந்துறாத. ஐயோ ஐயோ ஐயோ. ஆ, மண்டை.
ஸ்டூடண்ட்ஸ் எல்லாரும் கிளம்புங்கம்மா, இருட்டாயிட்டு பாருங்க. என்ன ஷாப்பிங் பண்ணிட்டு ஊருக்கு போகணும். எல்லாரும் வாங்க.
சரி டீச்சர். எடி, நம்ம நாலு பேரும் சேர்ந்து ஒரே மாதிரியா கண்ணாடி வாங்குவோமா? ஆ சரிக்கோ, வாங்கலாம். சசி, அரகரண்டிக்கு பேட் எல்லாம் வாங்கிட்டியா?
இல்லக்கா, அவனுக்கு ஒண்ணும் வேண்டாம். அவன் என் அழகான ஜடமாட்டி பாக்ஸ உடைச்சிட்டான்.
ஐயே சும்மா இரு, அவனுக்கு ஒண்ணு நம்ம வாங்கி கொடுப்போம், அவன் பாவம். ஆ சரி மௌலி. என்ன அதுல இருக்குல்ல அந்த மஞ்சள் கலர் கண்ணாடி நாலனா தாங்க.
நாலுன்னா நூற்றி இருபது ரூபாமா.
ஆ சரி, நீ இருக்கட்டும், நீங்க நாலு தாங்க.
ஸ்டூடண்ட்ஸ் ஷாப்பிங்லாம் முடிஞ்சா? நேரம் ஆயிட்டுமா, வாங்க போவோம்.
வாங்க டீச்சர் போவோம்.
கண்ணாடி நாலு பேருக்கு நல்லா இருக்கு.
Thank you teacher. தள்ளு தள்ளு.
டிரைவர் தம்பி, உள்ள இருட்டா இருக்கு, அந்த லைட்டை போட்டு விடுப்பா. டீச்சர், நீங்க ஹோட்டல்ல நைட்டு சாப்பாடுக்கு சொல்லிட்டீங்களா? ஆமா டீச்சர், நான் சொல்லிட்டேன். ஒரு ஐம்பது பேருக்கு தான் சொல்லியிருக்கேன். ஆ சரி டீச்சர். டீச்சர், அந்த பிள்ளைலாம் தூங்கிட்டு இருக்கு பாருங்க, நீங்க எழுப்பிடுங்க. மக்களே யாரும் தூங்காதுங்கன்னு, இப்போ ஹோட்டல் வந்துடும், நம்ம இப்போ சாப்பிட போறோம்.
சரி டீச்சர்.
ஸ்டூடண்ட்ஸ், உங்க அம்மா அப்பாட்டெல்லாம் ஃபோன் பண்ணி நம்ம ஒரு பத்தரை போல வந்துருவோம் அப்படின்னு சொல்லுங்கன்னு, வேற வெயிட் பண்ணிட்டு இருப்பாவ.
Okay teacher. Sasi, நீ உங்க அம்மாக்கு ஃபோன் அடிக்கும்போது எங்க வீட்லயும் சேர்த்து சொல்லிர சொல்லுங்க. ஆ சரி மௌலி. டீச்சர் தூக்கமா வருது, பாட்டு போட சொல்லுங்க.
டிரைவர் தம்பி, கொஞ்சம் அந்த பாட்டை போட்டுருப்போ.
ஆ சரி டீச்சர்.
என்னங்க, மௌலி ஃபோன் போட்டாளா?
இல்லையே, அவ போன் போடல. உனக்கும் போன் போடலையோ?
ஆமா, அவட்ட ஃபோன் அடிச்சு எத்தனை மணிக்கு ஊருக்கு வந்து சேருவான்னு கேட்கலான்னு பார்த்தா அந்த பிள்ளை ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கு.
சரி, நீ எதுக்கும் அந்த டீச்சர்ட்ட போன் அடிச்சு கேளு. எடி சுமதி, ரிங் போகுதா?
ஆமாங்க போகுது. ஹலோ, ஆ டீச்சர், நான் மௌலிகா அம்மா பேசுறேன். ஆ சொல்லுங்கம்மா. டீச்சர், நீங்க எத்தனை மணிக்கு ஊருக்கு வந்து சேருவீங்க? நாங்க இப்போ தான் ஹோட்டலுக்கு சாப்பிட போறோம். எப்படியும் ஊருக்கு வர ஒரு பத்தரை ஆயிருமா. நீங்க பத்து மணிக்கு ஸ்கூலுக்கு முன்னாடி வந்து நில்லுங்க. ஆ அப்படியா? ஆ சரி டீச்சர். என் பிள்ளை நல்லா இருக்காளா? ஆ ஆமாம்மா, நல்லா இருக்கா. ஆ சரி டீச்சர், பார்த்து வாங்க. ஆ நான் அப்போ வைக்கேன். ஆ
சுமதி என்னதான்?
இப்போ தான் ஹோட்டல் சாப்பிட போகிறாங்களாம். சாப்பிட்டுட்டு இங்கே ஒரு ஊருக்கு வர பத்தரை போல ஆயிருமா. நான் ஒரு பத்து மணி போல் ஸ்கூலுக்கு போகிறேன். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கீழே இறங்குங்கம்மா, ஹோட்டல் வந்துட்டு வாங்க, நம்ம சாப்பிட போவோம். மக்களே எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க.
டீச்சர் எனக்கு இன்னும் ரெண்டு பரோட்டா வேணும்.
உன் தட்டுல இன்னும் ரெண்டு பரோட்டா இருக்கலாமா? நீ அதை காலி பண்ணு, நான் அப்புறம் கொண்டு வர சொல்லியேன், சரியா?
எனக்கு பரோட்டா ஒண்ணும் வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன்.
தம்பி ஒரு செட்டு பரோட்டா கொண்டு வாப்பா.
டீச்சர் எனக்கு ரெண்டு பரோட்டா. எனக்கும் ரெண்டு பரோட்டா.
தம்பி ஒரு அஞ்சு செட்டு பரோட்டா கொண்டு வாப்பா.
டீச்சர்.
என்னம்மா?
டீச்சர், எனக்கு கொத்து பரோட்டா வாங்கி தாங்க. அந்த அண்ணன்ட்ட கொண்டு வர சொல்லுங்க.
கவின்மா, அதுல இருக்கு பேரு, அதை நீ சாப்பிட்டும்படி அதுக்கப்புறம் நான் வாங்கி தரேன்.
நீங்க எனக்கு வாங்கி தருவீங்களா தர மாட்டீங்களா? ஆ, நீங்க எனக்கு வாங்கி தரலன்னா வழிய விடுங்க. நான் பஸ்க்குள்ள போய் இருக்க போறேன். தள்ளுங்க டீச்சர்.
தம்பி, ஒரு கொத்து பரோட்டா.
டீச்சர், எனக்கும் கொத்து பரோட்டா. எனக்கும் வேணும். எனக்கும் கொத்து பரோட்டா.
தம்பி, ஒரு அஞ்சு பார்சல் கொத்து பரோட்டாப்பா. என்கிட்ட காசு இல்ல, நான் ஏடிஎம்ல போய் எடுத்துட்டு வரேன். மதி, சசியை கூட்டிட்டு போக வந்திருக்கியோ? ஆமாக்கா. எக்கு, உங்ககிட்ட மௌலி எத்தனை மணிக்கு வரணும்னு சொன்னா? அந்த பிள்ளைக்கு ஃபோன் அடிச்சேன் பாத்துக்க, அவ ஃபோன் எடுக்கல. அதனால நான் டீச்சர்கிட்ட ஃபோன் போட்டேன். அவைய ஒரு பத்தரை போல வாங்கன்னு சொன்னாவ.
ஐயே அப்படியா? இந்த சசி பிள்ளை ஏழரைக்கே வாங்குன்னு சொல்லிட்டா.
நான் ஏழரைல இருந்து இங்க தான் காத்து கிடக்கேன். ஐயே, நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்க கூடாதா மதி? சரி விடு, இப்ப வந்துருவாவல்ல.
பெரியம்மா.
என்னம்மா வேணியா ராசாக்கு? இங்க வா வா.
பெரியம்மா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? எங்க அக்கா எனக்கு கிரிக்கெட் பால் பேட்லாம் வாங்கிட்டு வராளே.
அப்படியா? அப்போ உனக்கு ஒரே ஜாலி தான். அங்க பாருங்க, அக்கா வந்துட்டா. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
எம்மா!
மௌலிமா, டூர் நல்லா இருந்தா?
ஆமாமா, சூப்பரா இருந்து.
சரி மதி, நான் அப்ப வீட்டுக்கு போறேன்னு, நம்ம நாளைக்கு பாப்போம். ஆ சரிக்கா.
நன்றி.